ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டடா, இதுதாங்க துரியன் durianfruit. இது வரைக்கும் நான் கட் பண்ணி தான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இது வரைக்கும் முழு பழத்தை வாங்கி கட் பண்ணி சாப்பிட்டதே இல்லை. நாங்கள் ஃபஸ்ட் டைமு இதை வீட்டில் கட் பண்ணி சாப்பிட போகிறோம். எல்லோரும் இந்த ஃப்ரூட் வாங்கினாலே வீடே நாறும் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு எந்த நாத்தமும் வரல. பெருசாக ஒன்றும் பெரிய நாத்தம்லாம் இல்லைங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து நாங்கள் எங்கே வாங்கினோம் அப்படின்னா, கெனேடியன் சூப்பர் ஸ்டோர்னு ஒரு கடை இருக்குது, அங்கே போய் வாங்கினோம். ஒரு எல்பி ஒரு பவுண்ட் வந்து ஃபோர் நைன்ட்டி நைன். இது வந்து எப்படியும் டூ எல்பிஸ் இருந்திருக்கும். நல்ல வெயிட் இருக்குது. ஆனால் இப்படி தொடலாம் முடியல, குத்துது பயங்கரமாக. நம்ம பலாப்பழம் கூட கொஞ்சம் இதாக இருக்கும். மோரோவர் அதே மாதிரி டெக்ஸ்சரில் தான் இருக்குது மேலே. வாங்க கட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து வியட்நாம்லேருந்து வருது இந்த ஃப்ரூட்டு. ஃப்ரோசன் ஃப்ரூட்ஸ் தான். நேற்று நான் பார்க்கும்போது நிறைய ஃப்ரூட் வெடிச்சு இருந்தது. எது வெடிக்கலையோ அது பார்த்து நாங்கள் வாங்கினோம். வாங்க கட் பண்ணி பார்த்துடலாம். இந்த பழத்தை பிடிக்க கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. ரொம்ப குத்துது பழம். இந்த முள்ளெல்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாகவே இருக்குது. நான் இது வரைக்கும் வாங்கி கட் பண்ணி நாங்கள் சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப சாஃப்டாக கஸ்டர்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்ல ஸ்மெல்லு தான்டா அடிக்குது கஸ்டர்டியா.
ம்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பழத்தோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பயங்கர எம்மியாக இருக்குது. ஏதோ ஒரு குக்டு டெசர்ட் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. ஒரு கஸ்டர்ட் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எனக்கு இந்த ஸ்மெல்லில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சூப்பராக இருக்குது. ரொம்பவே க்ரீமியாக இருக்குது. ஸோ யம், நீங்களும் கிடச்சா யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க, வாங்கி கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.